எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நடந்த சம்பவம் 8:55க்கு ஒரு சிஸ்டர் திருப்பூர்லேருந்து எனக்கு கால் பண்ணுறாங்க. ஒரு குட்டி, அதாவது 4-5 குட்டிங்களோட இருந்ததில் ஒரு குட்டியை மட்டும் கார் ஏற்றிட்டாங்கம்மா, காலையிலேருந்தே கத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. எந்த ஊருன்னு கேட்டதுக்கு திருப்பூர்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். திருப்பூர்னால் கண்டிப்பாக கிருஷ்ணவேணி அக்கா இருக்காங்க பக்கத்தில். நெக்ஸ்ட் அவங்க செந்தில் சார் இருக்கிறாங்க, அவங்க மூலம் ஹெல்ப் பண்ணலாம், நீங்கள் உடனே எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பி விடுங்க அப்படின்னு சொன்னேன். உடனே வீடியோ எடுத்து அனுப்பிச்சி விட்டாங்க. நானும் செந்தில் சாருக்கு வந்து குரூப்பில் ஷேர் பண்ணி விட்டு நெக்ஸ்ட் அவங்களுக்கு பர்சனலாக அனுப்பி விட்டேன். அவங்க ஃபோன் நம்பரையும் கொடுத்தேன்.
கால் என்ன புண்ணாயிருக்குங்களா?
அவங்க உடனே அந்த இடத்துக்கு போயிட்டாங்க, ஸ்பாட்டுக்கு பக்கத்தில் தானா.
கால் உடஞ்சிருக்குங்களா? என்ன ஆச்சுங்க?
உடனே போய் அந்த டாக்கை வந்து ரெஸ்கியூ பண்ணி எடுத்திருக்காங்க. கார் தான், பஸ்ஸோ கார் ஏதோ ஒன்று ஏறி இருக்குது. இடுப்பு எலும்பு, இடுப்பும் காலும் நல்லா உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ரெஸ்கியூ பண்ணி எடுத்துட்டாங்க. இதுக்கு தாங்க நாங்கள் ஃபோன் நம்பர் கொடுக்குறது. காசு பணங்கிறது அடுத்த பிரச்சனை. ஏன்னா அது வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க நம்மளுக்கு. நல்ல உள்ளங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கு அது யூஸாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த மாதிரி அவசரத்துக்கு நம்மளால் உதவ முடியும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் ஃபோன் நம்பர் கொடுக்குறது. ஃபோன் நம்பர் கொடுக்குறது வந்து தப்பாக பேசாதீங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த ஃபோன் நம்பர் கொடுத்ததுனால தான் நம்மளால் இந்த உதவியை பண்ண முடிஞ்சிச்சு.
வரானா?
கரெக்டாக 8:55க்கு கால் பண்ணாங்க. வீடியோ வர்றதுக்கு 9 மணிக்கு 9:30க்கு மேலே ஆயிடுச்சு.
பசி வலி
அதை அனுப்பிச்சி விட்டு அதுக்கப்புறம் செந்தில் சார் 10:15க்குலாம் அதை ரெஸ்கியூ பண்ணி எடுத்துட்டாங்க. பாருங்கள், குட்டி வந்து பால் குடிச்சிட்ருக்காங்க, பிஸ்கட்லாம் போட்டுட்ருக்காங்க. நம்மளால் முடிஞ்ச உதவி. காலையில் இப்போ வந்து பெயின் கில்லர் வந்து இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்களாம் சார் சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அவங்களுக்கு மார்னிங் வந்து ட்ரீட்மெண்ட் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தங்கம் ட்ரஸ்ட்டில் தான் ட்ரீட்மெண்ட் நடக்கும்னு நினைக்கிறேன். சாருக்கும் மிக்க நன்றி. அந்த சொன்ன அந்த நல்ல உள்ளத்துக்கும் மிக்க நன்றி. ஏன்னா ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதே இந்த காலத்துலலாம் பெரிய விஷயம். அதே டாக்லாம் அது செத்து விரைச்சி அணுங்கி மக்கி அப்படியே மண்ணோட மண்ணாக போகிறதையும் கூட ரசிச்சுக்கிட்டு போகிறவங்க ஆளுங்களும் இருக்கிறாங்க.
இல்லை, வழியில தான், ரொம்ப இது இல்லை, வழியில் தொட வேண்டாம், கிட்ட வை.
அதை கண்டும் காணாமையும் போகிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் அந்த மாதிரி நபர்கள் வாழ்கிற பூமியில தான் இந்த மாதிரி நல்ல உள்ளவங்களும் வாழ்கிறாங்க. ஒரு ஃபேமிலியே சேர்ந்து நம்மளுக்கு கால் பண்ணுச்சு. இவங்க தான் நிறைய அவங்க வந்து டாகுகளுக்கெலாம் சாப்பாடு போடுறாங்களாம், பூனைக்குட்டிங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறாங்களாம்.
வெரி குட்.
இந்த டைம் எதுக்கு சொல்கிறேன்னா உங்கள்கிட்ட ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி, காமிக்கிறக்காண்டி தான். 8:55க்கு திரும்ப வந்து ரெஸ்கியூ பண்ணி எடுத்துகிட்டு 10:17க்கு எனக்கு சார் கால் பண்ணிட்டாங்க. நல்லவங்களும் இந்த பூமியில் இருக்க தாங்க செய்கிறாங்க.
பசி வலி.
டாகுகளை பார்த்தா கடந்து போகாதீங்க. இன்னும் இருக்க போகிற கொஞ்ச காலத்தில் நம்ம நல்லது மட்டும் செய்வோம். சார் ரொம்ப மிக்க நன்றி. சாருக்கு மிக்க நன்றி, அந்த உள்ளத்துக்கும் மிக்க நன்றி. இது வந்து ஃபாஸ்ட்டாக ஓட்டாதீங்க. நான் சின்ன ஒரு ரெக்வஸ்ட்டு தான் வைக்கிறேன். வண்டியை வந்து ஸ்லோவாக போங்க. அடித்து போட்டு அவனுங்க பாட்டுக்கு போயிட்டானுங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய தண்டனை காத்துட்ருக்கு. அது மட்டும் உண்மை. நான் வேண்டிக்கிறேன் கடவுள்கிட்ட, அவனுக்கு மிகப்பெரிய தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. Thank you, thank you so much.